அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். நம்முடைய திருமூலர் ஆசிரமமானது நமது சித்தர்களின் மருந்தில்லாத மருத்துவமாகிய வர்ம சிகிச்சையை ஐந்தாம் தலைமுறை வைத்தியமாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த வர்ம சிகிச்சை அப்படிங்கிறது நம்ம உடம்புல ஓடக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளை நூற்றி எட்டு வர்ம புள்ளியின் மூலமாக தூண்டி எந்த ஒரு மருந்தும் இல்லாமல் உடலை குணப்படுத்தக்கூடிய ஒரு நுட்பமான மருத்துவ கலையே இந்த வர்ம சிகிச்சை.
போற்றிசைத் திண்மையில் மன்னும் பொன்தனை நாற்றிசைக்கும் நல்ல மாதர்க்கு நாதனை மேற்றிசைக்கும் தென்திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுதைத் தலையான் கூறுகின்றேனே.
வாழ்த்துக்களம்மா. இந்த நொடியிலிருந்து ஐயன் ஈசனுடைய திருநாமத்தை ஏற்றி சிவனுடைய உயிர்கலையாகிய வர்மக்கலை உனக்கு கற்பிக்கப்படுகிறது. இந்த கலையின் தர்மம் உணர்ந்து இந்த கலையின் மூலமாக உனக்கான உடல் ஆரோக்கியம், உன் வாழ்க்கைக்கு தேவையான அபரிமிதமான செல்வ வரவு, உன் இதயத்திற்கு பிடித்த உறவுகளுடைய அன்பு, இவை அனைத்தையும் நிறைவாக பெற்று நீ வளமோடு வாழ வேண்டும். அதற்கு ஐயன் ஈசனும் அன்னை பராசக்தியும் நமது ஜீவகுரு திருமூலநாதரும் உமக்கு துணை இருப்பார். சிவாய நம. இந்தாம்மா. சிவாய நம.
வாழ்கவே வாழ்க என்நந்தி திருவடி. வாழ்கவே வாழ்க மலமறுத்தன் பதம். வாழ்கவே வாழ்க மெய்ஞ்ஞானத் தவந்தள் வாழ்கவே வாழ்க
மலமிலான் பாதமே.
மலமிலான் பதமே.
வாழ்த்துக்கள்மா. இந்த நொடியிலிருந்து இறைவனுடைய திருப்பெயரால் உனக்கு சிவயோகம் தீட்சை வழங்கப்படுகிறது. இந்த சிவயோக தீட்சையினால் வர்மக்கலையின் அனைத்து நுட்பத்தையும் நீ உணர்ந்து இந்த வர்மக்கலையின் மூலம் உன்னுடைய உடல் ஆரோக்கியம், உன் வாழ்விற்கு தேவையான அபரிமிதமான செல்வம், உன் இதயத்திற்கு பிடித்த உறவுகளுடைய அன்பு, இவை அனைத்தையும் பெற்று நீ வளமோடு வாழ வேண்டும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாயனம். இந்தாம்மா, வாழ்த்துக்கள். சிவாயனம், சிவாயனம், சிவாயனம். பாடல் படிங்க. உங்களுக்கு எந்த பாடல் இறைவன் காட்டுதாரோ அந்த பாடலை படிங்க.
கூற்றிசைத்தின் உயிர் மன்னும் மனிதனை புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுதைத்தானை யாம் கூறுகின்றேனே.
நாதனை தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்று உதைத்தானே யாம் கூறுகின்றோமே. வாழ்த்துக்கள் ஐயா. சிவாய நம. எல்லையற்ற சக்தி படைத்த ஈசனின் திருப்பெயரால், எல்லையற்ற கருணை படைத்த அன்னை பராசக்தியின் பேரருளால் உங்களுக்கு இந்த சிவயோக தீட்சை வழங்கப்படுகிறது. இந்த சிவயோக தீட்சையின் மூலம் வர்மக்கலையின் அனைத்து நுட்பங்களையும் நீங்கள் உணர்ந்து இந்த வர்மக்கலையை மக்களுக்கு மருத்துவமாக நீங்கள் சேவையாற்றி அதன் மூலம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அபரிமிதமான செல்வ வளம், உங்கள் இதயத்திற்கு பிடித்த உறவுகளுக்கான அன்பு, இவை அனைத்தையும் பற்றி நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம. இந்தாங்க ஐயா. சிவாய சிவா. எப்படி கையை காட்டுங்க. பிரசாதம் பிரசாதம் வாங்குறோம். நம சிவாய். கழுத்தில் போட்டுக்கோ. ஆ, அதை அப்படி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம, சிவாய நம. சொல்லுமா பாடல் சொல்லு.
பரமண்டத்துடே பராசக்தி பாதம், பரமண்டத்துடே படரொளி ஈசன், பரமண்டத்துடே படர்தரு நாதம், பரமண்டத்துடே பரநட மாடுமே.
வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எல்லையற்ற கருணை படைத்த ஐயன் ஈசனும் அன்னை பராசக்தியின் பேரருளால் இன்று உங்களுக்கு சிவயோக தீட்சை வழங்கப்படுகிறது. இந்த தீட்சையினால் வர்மக்கலையின் அனைத்து நுட்பங்களையும் உணர்ந்து இந்த வர்மக்கலையை மக்களுக்கு ஆக்கப்பூர்வமாக கொண்டு சென்று அதன் மூலம் உங்களுக்கான உடல் ஆரோக்கியம், அபரிமிதமான செல்வ வளம், உங்கள் இதயத்திற்கு பிடித்த உறவுகளுடைய அன்பான வாழ்க்கை, இவை அனைத்தையும் நிறைவாக பெற்று வளமோடு வாழ வேண்டும். சிவாய நம. வாழ்த்துக்கள். சிவாய தம நம சிவாய. கழுத்துல போட்டுக்கோமா ஐயா. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம, சிவாய நம. திருமந்திர பாடல்.
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ளப் புலனைந்தும் காளா மணிவிளக்கே.
வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள் ஐயா. எல்லையற்ற ஆற்றல் படைத்த ஈசனுடைய பேரருளால், அன்னை பராசக்தியின் திருவருளாலும் இந்த கணத்தில் உங்களுக்கு சிவயோக தீட்சை வழங்கப்படுகிறது. இந்த வர்மக்கலையை நீங்கள் மூலம் அனைத்தை பற்றி நீங்கள் வாழ வேண்டும். வாழ்த்துக்களோடு வாழ்த்துக்கள். மேல, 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 நன்றி.